நம்ம விஜய் காவேரியோட ஜோடி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. விஜய் கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. காவேரிக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் முடிச்சுட்டே இருக்காங்க. நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்ல காவேரி, பதில் சொல்லு. எந்த வகையில வந்து உனக்கு நம்பிக்கை இல்லாதவனா நான் ஆயிட்டேன்னு சொல்லு. நீ மட்டும் தான் உலகம்னு சொல்லிட்டு உன்னையவே நான் சுத்திட்டு வந்தேன். நீயவே என்னுடைய பிறந்த நாளுக்கு வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்துட்ட. வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்தா அவ எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கா, அவளை ரெக்கவர் பண்ணி அவளுக்கான ஒரு லைஃபை வந்து நான் செட் பண்ணி கொடுத்துட்டு என்னோட லைஃப்ல நான் சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். டாக்டர் கூட என்கிட்ட சொன்னாங்க, வெண்ணிலாவை நீங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டு கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. அப்ப கூட அந்த டாக்டர் கிட்ட நான் வெண்ணிலாவை உயிருக்கு உயிராக காதலிச்சேன்னா அதுக்கப்புறம் வெண்ணிலா எங்க போனான்றது எனக்கு தெரியல. அந்த லைஃப்ல இருந்து மூவ் ஆன் ஆகி வந்து என் ஒய்ஃப் கூட நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். வெண்ணிலாவால அந்த வாழ்க்கை வந்து கெடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் டாக்டர்னு சொன்னேன். அதுக்கு கூட இல்லை, நீங்க காதலிச்ச பொண்ணோட லைஃப் வந்து இப்படி இருக்கும்போது உங்களால சந்தோஷமா வாழவும் முடியாது. அங்க ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் பொய் சொல்ல தோணும். அதனால தான் நீங்க எதா இருந்தாலும் வீட்டில இருந்தே பார்த்துக்கோங்க, உங்க ஒய்ஃப் கண்ணு முன்னாடியே அவங்க சொன்னாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் உங்ககிட்ட அதுவும் பர்மிஷன் கேட்டு கூட்டிட்டு வந்தேன். அப்படி நான் உன் மனசுல இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தா நீ தாராளமா என்னை விட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே எமோஷனலா பேசுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.